இன்று காலை பத்து முப்பது அளவில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் பதிவாகியுள்ளது. சந்தேக நபர் துப்பாக்கி சூட்டினை முன்னெடுத்துவிட்டு தப்பி சென்ற காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவியில் இவ்வாறு பதிவாகியிருந்தது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் முப்பத்தி நான்கு வயதான பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்த பெண் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் கூறினர். துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் நாற்பத்தி மூன்று வயதான சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
காலையில் ப பத்தரை மணி மேலே டீ குடிச்சிட்டு இருக்கேன். வெடிச்சத்தம் ரெண்டு கேட்டுச்சு. அப்போ வெளியில் போய் நான் கதவை திறந்து பார்த்தா போல் அந்த ஒரு புள்ள ஓடி போய் ரோட்டில் விழுந்துட்டு காப்பாற்று காப்பாற்றுன்னு கத்திச்சு. என்னன்னு சொல்லி பார்த்துட்டு திருப்பி என்னக்கிட்ட ஆட்டோ இருந்து ஆட்டோ எடுத்துகிட்டு நான் டக்குன்னு பிள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு எல்லாருமா சேர்ந்து ஆட்டோவில் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் விட்டேன். இல்லை, வெடிப்பட்டு காயம் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, தலையில் கண்ணில் அடிச்சிருக்கான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆட்டோவில் ஏற்றிட்டு போகக்குள்ள பின்னால் ஃபுல்லாக அந்த புள்ள தலை விரைக்குதுன்னு சொல்லி ஃபுல்லாக ரத்தம் ஓடிட்டு இருந்துச்சு.